சார், என் பரம்பரையோட பாரம்பரிய விளையாட்டை ஜெயிக்கணும்னா கூட அதிர்ஷ்டம் தான் தேவை. என்ன விளையாட்டுன்னு தெரியுமா?
என்ன விளையாட்டியா?
லங்கா கட்டை உருட்டுறது. அதிர்ஷ்டம் இருந்தால் மட்டும்தான் ஜெயிக்க முடியும். எங்கள் மாமா பொண்ணு ரொம்ப திறமசாலி, எக்ஸ்ட்ரா கரிக்குலம் ஆக்டிவிட்டீஸில் ஆர்வம் அதிகம். போன வருஷம் தீபாவளிக்கு, டேய் நான் முறுக்கு சுட போகிறேன்டா வீட்டுக்கு வாடா அப்படின்னா, இவ டாடியோட லிட்டில் பிரின்சஸ் ஆச்சே, how it is possible அப்படின்ட்டு நேராக போயிட்டேன். போனால் முறுக்க கடையிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டு பொம்மை துப்பாக்கி வச்சு டிமில் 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 டிமில்னு சுட்டுன்னு இருக்கா. எப்பேற்பட்ட திறமைசாலி பார்த்தீங்களா? ஆனால் என்ன பிரயோஜனம், அதிர்ஷ்டம் இல்லையே. போன வாரம் எங்கள் மாமா மகளுக்கு பிடிக்குமே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பரோட்டா ஒரு ஆம்லேட் வாங்கிட்டு வந்தார். இந்த பலாப்பழக்காரி பழைய சோத்தை தின்னுபிட்டு பத்து மணிக்கெல்லாம் படுத்துட்டா அதிசயமா. அதிர்ஷ்டத்தை பார்த்தீங்களா? ராத்திரியில் கதவு தட்டக்கூடாதுன்னு என் மொபைலை தட்டியிருக்கு. எங்கள் மாமா கால் பண்ணார், டேய் பரோட்டா வாங்கி வச்சிருக்கேன்டா வந்து வாங்கிட்டு போடா அப்படின்னாரு. வாங்கலான்னு போகிறேன், அடி பிடிச்ச அண்டாவை அடியில் சொன்ன மாதிரி ஒரு சவுண்டு. என்ன மாமா ஒரே சவுண்டாக இருக்குன்ற, உன்னை கட்டிக்க போகிற உள்ள கொரட்டை விட்டுட்டு இருக்கா மாப்பிள்ள அப்படின்னா. எப்பேற்பட்ட மியூசிக்கல் குடும்பம் பார்த்தீங்களா? என் மாமா வாங்கிட்டு வந்தது என்னதான் ராயல் கடை பரோட்டாவா இருந்தாலும் முரளிக்குத்தான் கிடைக்கணும்னு இருந்துச்சுன்னா அதிர்ஷ்டம் முரளிக்கு தான் கிடைக்கும். என்னோட பெரிய அதிர்ஷ்டமே என்ன தெரியுமா? நான் மோஸ்ட் ஹேண்ட்ஸமாக பிறந்ததுதான்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட் சர்க்கிளில் பேசிக்கிறாங்க. இது என்ன, என் தாய் தந்தையர் வாரத்துக்கு நாலு நாள் டெம்பிள், அதாவது கோவிலுக்கு போவாங்கன்னா பார்த்துக்கங்களே. இந்த மாதிரி அதிர்ஷ்டக்கார பிள்ளை தான் எனக்கு ஏழேழும் நாற்பத்தொம்போது ஜென்மத்துக்கும் வேணும் அப்படின்னு வேண்டிக்கிறாங்க. திறமை தான் எல்லாத்தையுமே ஜெயிக்க வைக்கும் அப்படின்னா என்னோட திறமைக்கு நேரம் நான் சிஎம் ஆயிருக்கணும், உங்களோட திறமைக்கு நேரம் நீங்கள் பிஎம் ஆயிருக்கணும். திறமை சொல்லலாம், திறமை இருந்துச்சுன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் ஜெயிக்கலாம் அப்படின்னு. எப்போ இந்த கடைசியாக நாலு பேர் கண்ணமாப்பட்டிக்கு தூக்கிட்டு போவாங்களே அப்போவா? திறமையில தான் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு இருந்தா எக்ஸாம் ஹாலில் வந்துட்டு காமிச்சவனோட பார்த்து எழுதுனவன் பாஸ் ஆகி அதிக மார்க் வாங்க மாட்டான். அதிர்ஷ்டம் இருந்துச்சுன்னா குமுதா கிடையாது, குருவம்மா கூட ஹாப்பி என்னாச்சு. திறமையை ஜெயிக்கணும் அப்படின்னா ராத்திரி பகலாக கஷ்டப்படணும், போராடணும், போட்டி போடணும். பட் எங்கள் அதிர்ஷ்டம் அப்படி கிடையாது. நட்ட நடு வீட்டுக்குள்ளே கால் மேலே கால் போட்டு விட்டத்தை பார்த்து படுத்திருந்தா அட்ரஸ் தேடி கரெக்டாக வந்து கதவை தட்டும். அப்போ அதிர்ஷ்டம் தான் ஜெயிக்குதுன்னு சொல்கிறேன். அழகான பொண்ணை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணால் அவன் திறமைசாலி, புத்திசாலி. கூடவே ஒரு அழகான கொழுந்தியா வந்தா அவன் தான் அதிர்ஷ்டசாலி. இங்கே நிறைய பேர் அதிர்ஷ்டசாலியாக தான் வாழணும்னா.
உனக்கெல்லாம் யாராவது இனிமேல் பொண்ணு கொடுப்பானா ஐயா? உனக்கு பொண்ணு கொடுக்குற மாமனார் இந்த வசனத்தை கேட்டாருன்னா எவ்வளோ யோசிப்பார்.
ஓஎம்ஆர் ரோடு இது. ஓஎம்ஆர் ரோட்டில் நீங்கள் இப்போ வந்துட்டு கணவன் மனைவி ரெண்டு பேர் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு நைட்டு ஒரு பத்தரை பதினோரு மணிக்கு ஓஎம்ஆர் ரோட்டில் நிற்கிறீங்க. ஒரு அழகான பொண்ணு வர்றா. உங்கள் மைண்டில் என்ன பாட்டு பாடணும்னு தோணும்? நட்ட நடுராத்திரியிலே ஊரு சனம் தூங்கையிலே லக்கா மாட்டிக்கிச்சு கிக்கான ஃபிகரு, ஓயமாறு ரோட்டு மேலே தொக்கான ஃபிகரு. ஏன்னா ஒய்ஃபு கூடத்தில் இருக்கும்போது இவ வேற இந்த நேரத்தில் இப்படி பண்ணுறாளே அப்படின்னு தான் தோணும். இப்போ எனக்கு வந்துட்டு எயிட்டிஸ் கிட்ஸ் ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான். அவன் சொன்னான், மச்சான் என் ஆள் வந்துட்டு பத்தாயிரம் ரூபாய்க்கு ஹேண்ட்பேக் வாங்கிட்டு வர சொன்னா, நான் ஒம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கு வாங்கி கொடுத்து ஒரு ரூபாயை சேவ் பண்ணிட்டேன், என் திறமையை பார்த்தியா அப்படின்னா. உங்களோட இழப்பு உள்ள இளைஞர்களோட திறமையெல்லாம் அப்படி தான் இருக்குது. ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, நைன்டிஸ் கிட்ஸுன்னாலே அதிர்ஷ்டசாலிங்க தான். ஏன்னா எவனும் கமிட்டட் ஆயிருக்க மாட்டான். கமிட் ஆனால் பர்ஸு கரைஞ்சிரும்னு தெரியும். புரோட்டாசி மாசம் கூட பார்க்க மாட்டாங்க. புரோட்டா சால்னா வித் ஆம்லேட் கூட வேணும்னு கேட்பாங்கன்னு அவனுங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிர்ஷ்டம் இருக்க போய் தான் வாழ்க்கையில் சிறப்பாகவும் சிரிப்பாகவும் செழிப்பாகவும் இருக்க முடியும்னு சொல்லிட்டு எனக்கு பேச வாய்ப்பளித்த அத்தனை நெஞ்சங்களுக்கும் மற்றும் குறிப்பாக என் வருங்கால கொழுந்தியாக்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.